அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் RTR Tamil Fun Time YouTube சேனலாக.
கதைக்கேன் என்னோட மகள்ட பட்டத்தை உடைக்கல, நான் தொட்டு பார்த்தேன் உடைஞ்சிட்டு. கொண்டு வர சொன்னது Teacher, கொண்டு வந்தது நான், பட்டத்தை கிழிச்சது நீ. ஆள விட்டு போட்டு கட்டால உள்ள சின்னப்பா கூட்டி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் RTR Tamil Fun Time YouTube சேனலூடாக. நாங்கள் இப்போ எதை பார்க்க போகிறோம்? நாங்கள் பார்க்க போகிற விடயம் பட்டம்.
பட்டை கலப்பற பட்டம், சூப்பர் ஸ்டார் பட்டம், நம் பட்டம்.
என்னடா பட்டத்தை புதுசாக பேசுகிறான்னு யோசிக்காதீங்க. இப்போ பட்டம் தான் ட்ரெண்டிங்காக போய்கின்றிருக்கு. நிறைய பேருக்கு தெரியும், சமூக வலைத்தளங்களில் பட்டம் என்றதான் மிகவும் ட்ரெண்டிங்காக போகிற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அதாவது சாகிராட பட்டத்தை சிமாக் உடைச்சதால அது மிகப்பெரிய ஒரு பூதாகாரமான ஒரு விடயமாக தற்போது வெளிவந்து கொண்டிருக்கின்றது சமூக வலைத்தளங்களில். அதை முழுசாக பார்க்குவதற்கு முதல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு ஃபன்னான வீடியோன்னு சொல்லலாம், என்டர்டைன்மெண்டான ஒரு வீடியோன்னு சொல்லலாம். என்னத்தை சொல்கிறேன்னு தெரியல. அதற்கு முதல் வீடியோ பார்த்து நீங்கள் என்ன வீடியோ உண்டு.
ஹலோ, பேரண்ட்ஸ் குரூப்ல இருக்கிறார்கள். யாரு சிமாக்கட அம்மா? சிமாக்கட அம்மா யாரு? சிமாக்கட வாப்பா யாரு? எங்கட ஷஹராங்கிற புள்ள பட்டம் கட்டி எடுத்துக்கிட்டு போனதுக்கு பாத்திரிக்கை பிச்சிட்டு கொடுத்துருக்காரு. சிமாக்கட வாப்பா தான் சஹராக்கு ஒரு பட்டம் கட்டி கொண்டாந்து நாளைக்கு கொடுங்க. நான் சஹரோட அம்மா சொல்றேன், டீச்சர்ட்டையும் சொல்லியிருக்கேன். பாத்ரூம் போயிட்டு வாரது கடையில பிள்ளையோட பட்டத்தை பிச்சு எரிஞ்சி ஈக்கு துண்டு துண்டு ஆக்கி கொடுத்துருக்கான். துண்டக்கார பொடியன். பிள்ளைகள் படிக்கிறதுக்கு இடையில பட்டத்தை பிச்சான நாளைக்கு படிப்புக்கு என்ன செய்தியான் அவரு? யார் அந்த தெரிச்ச உள்ள சிமாக்கு? உம்மா வாப்பா வந்து பேசுறானே டீச்சர்ஸ் மார்கிட்ட. எங்களுக்கு வந்து பேசுறதுக்கு இல்ல. அவர் வந்து ரெண்டு பிள்ளைகளுக்கும் பட்டத்தை கட்டி கொடுக்குறானே துண்டக்கார பிள்ளை.
ஒரு ஸ்கூல்ல Teacher பட்டத்தை கட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. பட்டத்தை கட்டிட்டு வந்தா அன்றைக்கு Teacher ஏதோ ஒரு பிரச்சனையால லீவ் எடுத்துட்டாவும். ஸ்மோக் என்ற மாணவன் சாகிராண்ட பிள்ளையின் பட்டத்தை உடைத்து விட்டான். அதன் காரணமாக அந்த சாகிரா என்ற பிள்ளையானது அவ பெற்றோரிடம் சொல்ல, பெற்றோர் என்ன செய்கிறாங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ரெக்கார்டிங் போடுறாங்க ஸ்மாக் கேஸ். அதன் பின் ஸ்மாக் பேசுவதன் காரணமாக தனது ஸ்மோக்கின் பெற்றோர் அதற்குரிய முரண்பாடுகள் நடைபெற்று தற்போது ட்ரெண்டிங்காக வரக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இதற்கான காரணம் யார் மேல் தவறு என்பதை நீங்கள் இந்த ரெக்கார்டிங் மூலம் தெரிந்து கொள்ளுங்க. Teacher மேலா இல்லை Sahira மேலா, இல்லை சிமாக்கின் மேலா, இல்லை பேரண்ட்ஸ் மேலா, இல்லை கோழிக்கடை மன்சூர் மேலா என்றது ரெக்கார்டிங் மூலம் தெரிந்து அதன் பின் என்ன யூடியூப் சேனலூடாக நீங்கள் யார் மேலே தப்புன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஓ, நான் சிமாக்கட வாப்பா பேசுகிறேன். ஓ, நீங்கள் கதைக்கிற ரோங்கான கதை சரிதானே? குரூப்பில் ஒழுங்காக கதைக்கு பழகுங்க. முதல் சின்ன பிள்ளைக்கு தெரிச்ச புள்ளைன்னு கேட்கிறேன்டா, உங்களோட பிள்ளை என்ன தெரிக்கா புள்ளையா? எங்களோட பிள்ளை மட்டும் தெரிச்ச புள்ளையா? என்ன பிரச்சனைனாலும் நீங்கள் டீச்சர் நேரடியாக கதைக்கணும். சும்மா தெரிச்ச புள்ள தெரிக்கா புள்ளன்னு நீங்கள் கதைக்க கூடாது. அப்படி விருப்பம் இல்லாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க போய் நீங்கள். சரி, நாங்கள் அதுக்கு வந்து பேஸ் பண்ணுறோம். உங்களோட பட்டம் எவ்வளோ சொல்லுங்க, அதுக்குரிய காசு தரோம். தெரிச்ச புள்ளுன்னு காய்க்கிறதெல்லாம் உங்களோட ரோங்கான கதை நீங்கள் காய்க்கிறது சரிதானே? இந்த கதையெல்லாம் இனி இந்த குரூப்பில் வரக்கூடாது. ஓ, எங்களோட புள்ள கம்ப்ளைண்ட், எங்களுக்கு புள்ள பிரச்சனைண்டா நீங்கள் டீச்சர்கிட்டயோ இல்லை பிரின்சிபல்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும். தெரிச்ச புள்ள தெரிக்கா புள்ளன்ட்டு இனி கம்ப்ளைண்ட் இதில் போடக்கூடாது. இப்போ உங்களோட குரூப்பில். ஓ, உங்களுக்கு விருப்பம் உண்டா நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அதுக்குரிய நடவடிக்கை டீச்சர் எடுக்கட்டும், நாங்கள் போய் பேஸ் பண்ணுவோம் அதை. சரியானே? இனி இந்த தெரிச்ச கதையெல்லாம் இந்த இதில் போடக்கூடாது குரூப்பில். நீங்கள் எங்களை பிள்ளைய பற்றி, எங்களை பிள்ளை தெரிச்சுன்னா உங்களோட பிள்ளை என்ன தெரிக்கா பிள்ளையா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
பிள்ளை, நான் கோழிக்கடை மன்சூரு. இந்த உங்களோட வீட்டு பிரச்சனை, காசு பிரச்சனை, இந்த இதெல்லாம் இந்த குரூப்பில் போட்டுக்கு மெனக்கெடுத்தப்படா. நாங்கள் 1000 பிரச்சனை இல்லை, 1000 தொழிலில் தெரியும். நாங்கள் இந்த ஓத்து நீக்கு நீக்கு நீக்குன்னு மெசேஜ் வந்தால் இது இப்போ உங்களோட பேசுகிற பிரச்சனை நீங்கள் கோல் அடித்து பார்த்துக்கோ. இந்த குரூப்பில் போட்டு போட்டு நங்கு நங்கு நங்குன்னு.
போல டீச்சர், நீ போகாம விட்டது போல டீச்சர், டீச்சர் தான் பட்டத்தை நெய் கொடுக்கணும். என்ன கதைகள் எனக்கு என்ன விளங்கு இல்லை. நீங்க சுய சிந்தனையோட இருந்து கதைச்சிருக்கீங்களா, சுய சிந்தனை இல்லாம கதைக்கீங்களா, ஒன்றும் தெரியல. முதல்ல எல்லாம் ஒரே வயசு பிள்ளைகள், அதுக்கேற்ற செயற்பாடும் எல்லாமே இருக்கும். அன்றைக்கு சிமாக்கு ஒரு பொருளோட பட்டத்தை பிச்சவன், நாளைக்கு அதே சிமாக்கு அந்த பிள்ளைக்கு இன்னொரு ஹெல்ப் பண்ண பண்ணுவான். இன்றைக்கு சண்டை பிடிக்குங்க, நாளைக்கு ஒத்துமையாகும். இன்றைக்கு ரெண்டு பேரண்ட்ஸ் கோலத்துக்கு மல்ல அடிக்கிங்க, அவ்வளோ கோலம் இருக்கீங்க டீச்சர், அந்த புள்ளையோட எந்த புள்ளையை சேர்க்க வேணாம், அந்த புள்ளைய அந்த புள்ளையை சேர்க்க வேணாம், அப்படி இப்படின்னு கதைக்கிங்க. மரம் அங்கே பார்த்தா பக்கத்துல பக்கத்துல அடுத்த ரெண்டு நாளையெல்லாம் புள்ள பக்கத்துல ஒத்துமையா, அவன் இல்லாம இவன் இல்லை, இவன் இல்லாம இல்லாம ஒத்துமையா இருக்கானு. அதான் குழந்தை ஜாதிகள், அதில் கள்ள மனம் தெரியா. அதுக்கு அவனத்தை என்ன செய்தால் மாதிரி செஞ்சு போகும், நாளைக்கு அது மறந்துடும். அதுக்கு நீங்க பாரதூரமாக்கி அதை பெருசாக்கி என்னென்ன பிரச்சனை உண்டு இவ்வளோ போகும் எனக்கு தெரியா, பார்த்துக்கோங்க நீங்க. நான் செய்த போல அந்த அட்மினை நான் மட்டும் வச்சுட்டு, அல்லது அட்மின் அது தலைவர் மட்டும் வச்சுட்டு மற்றவங்களை இது பண்ணிக்கணும், ஒன்லி அட்மினை கொடுத்திக்கணும். ஆனால் எந்த அளவு இண்டிசன் நடந்து கொள்ள பேரண்ட்ஸ் இருக்காங்க இப்போ தெரிஞ்சு கொள்றேன், பார்ப்போம்.
இனிமேல் இந்த குரூப்பு கிருப்புண்டு இந்த உமா பேரண்ட்ஸ் மாதிரி வேலையை பார்க்கணும். டீச்சர் மெசேஜ் தவிர இந்த குரூப்ல வருமாண்டா அல்மி ஸ்கூலுக்கு அனுப்ப நான் அடுத்தாண்டைக்கு என்ன நக்கு நக்குன்னு.
மாமியை நான் சிம்மா கதைக்கேன். உங்களோட மகள்ட பட்டை உடைக்கல, நான் தொட்டு பார்த்தோம் உடைஞ்சிட்டு. அது எனக்கு நீங்க எம்பிட்டு கதை கதைக்கீங்க. சின்ன பிள்ளைகளுக்கு எப்படி கதைக்கணும்னு தெரியவா? நான் எனக்கு தெரிஞ்சவனு சொல்லுவீங்க. நான் தெரிஞ்சதை கண்டா நாளைக்கு அவ ஸ்கூலுக்கு வரதுன்னு தெரிஞ்சு காட்டும் பாருங்க. நீங்கள் வந்து உங்களுக்கும் தெரிவிப்பேன். நான் சௌர காய்கன் சிமாக் தான் கையில இருந்த பட்டத்தை பறிச்சு பிச்சேன். அவர் இப்ப பிக்கலன்னு போய் சொல்றேன்.
நான் sahra ட வாப்பா. என்ன புள்ளோட பட்டத்தை பிச்சு போட்டு என்ன கதை கதைக்கு நீங்கள்? ஆ? பட்டத்தை கிழிச்சதும் இல்லாம என்னத்தை ஃபேஸ் பண்ண போறீங்க? ஃபேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபேஷியல் பண்ணிட்டுவேன் நான் உங்களை. எப்படி கதைக்கிறத நீங்களும் பார்த்து கதைங்க, சரியா? சும்மா கதைக்கியல் பட்டம் செய்யற அவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஆ? சும்மா நீங்க நினைக்கிற மாதிரி செப்படி ஒன்றும் செய்ய இயலாது. நான் டீச்சருக்கு கூட தான் டீச்சரை மாப்பிள்ளை கதைக்கான். டீச்சருக்கு சோம் இல்லையாமண்டு படுக்காவாமண்டு சொல்றா. அப்ப நாங்க குரூப்ல போடாம எங்க குரூப் சட்டிக்குள்ளையா போடுறது? ஆ? நீங்க என்னத்தை ஃபேஸ் பண்ண போறீர்கள்? கதைக்கிறத பார்த்து கதைங்க, சரியா? நான் sahra ட வாப்பாண்டா, நீங்க சிமாக்கட வாப்பாண்டா கால் பண்ணி கதைக்கணும் விஷயத்தை. சும்மா குரூப்ல மனுஷி போட்டாண்டதுக்காண்டி, மனுஷிக்கு அறிவில்லை, அவள் பைத்தியம். நீங்க போட்டிருந்தா நான் உங்களுக்கு கதைச்சிருப்பேன். நான் உங்கள்கிட்ட நீங்க பார்த்த பிள்ளையாடவே இல்லை, சரிதானே மிஸ்டர்? வலைக்கும் சலாம். உங்களுக்கு சலாத்துக்கு நான் பதில் சொல்றேன்.
பட்டம் கொண்டு வர சொன்னது Teacher, கொண்டு வந்தது நான். பட்டத்தை கிழிக்கிறது நீ. ஆளை விட்டு போட்டு கட்டால உள்ள சின்னப்பா கூட்டி வருவேன், கடைக்கடை மனுஷனை கூட்டி வருவேன். என்ன எங்களை மிரட்ட பாக்குறீங்களோ? நாளைக்கு நீ பட்டத்தை தரலன்னு வெயி. சிமாக்கு.